ரோஜா நாடக மன்றத்தின் தீவிர ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாகவும் எங்கள் நடிகர் சார்பாகவும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
வணக்கம். அனைத்து கலை சொந்தங்களுக்கும் எங்களது கலை குடும்பமாக ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
நாடக கலா ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து உறவுகளுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, மனசில் எந்த கவலையும் இல்லாமல் இருங்க. பொங்கலோ பொங்கல்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக வாழ வேண்டும். எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றம் சார்பாக அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம்.
பொங்கல் வாழ்த்துக்கள். அனைவர் வீட்டு இல்லத்திலும் பால் பொங்கட்டும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
அனைவருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மற்றும் அது மட்டும் இல்லாமல் திரும்பிப்பார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
உலக தமிழர் அனைவருக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து தமிழர்களும் இனிய தமிழ் பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல், கண் பொங்கல் அனைவரும் சந்தோஷமாக கொண்டாடுங்கள், பாதுகாப்பாக இருங்கள்.
உயிரிலும் மேலான ரசிக பெருமக்களுக்கு எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை எங்கள் ரசிகர் பெருமக்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாகவும் எங்கள் ரோஜா நாடக மன்ற நாடக அமைப்பாளர் டி ஆனந்தன் ஐயா அவருடைய சார்பாகவும் எங்கள் ரோஜா நாடக மன்றத்தை திரும்பிப்பார் யூடியூப் சேனல் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நாடக கலை ரசிகர் அனைவருக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் பெற்று இந்த பொங்கல் வாழ்த்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு குறையில்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடிய செவ்விய திருக்காப்பு அனைவரும் வாழ்க வாழ்க என்று அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எங்கள் திரும்பிப்பார் யூடியூப் சேனலை பார்த்து மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திரும்பிப்பார் யூடியூப் சேனலை கண்டுகளிக்க வேண்டும். திரும்பிப்பார் யூடியூப் சேனல், அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாகவும் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளர் டி ஆனந்தையா சார்பாகவும் இந்த ரோஜா நாடக மன்றத்தின் ஹார்மோனிய கலைஞராக பணியாற்றி கொண்டிருக்கும் அடியேன் மணிகண்டன் சார்பாகவும் இங்கே மிக சிறந்த முறையில் இன்று போகி பண்டிகை இந்த திருநாளும் அடுத்த நாள் தை திருப்பொங்கல் அந்த சூரிய பகவானுக்கு பொங்கலிட்டு அருளை பெறுமாறும், அடுத்து மிக சிறந்த முறையில் உழவர் திருநாள், ஏன்னா ஏர்முனைக்கு இணை இல்லை எதுவும் சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாட்டு பொங்கலையும் மற்ற காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்பது பெரிய நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரும் வெளியே போயிருப்பாங்க, நம்ம கிராமத்துக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பொங்கலை கொண்டாடுவோம். வந்தவங்க எல்லோரும் பெரியவங்களை ஆசீர்வாதம் வாங்கி எல்லோரும் கண்டு மகிழ்ந்து ஒரு சந்தோஷமாக இருப்பது தான் காணும் பொங்கல். அந்த காணும் பொங்கலும் இந்த மிக சிறப்பான இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இங்கு அடியேன் சார்பாக மனமார வாழ்த்து பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கிறோம். நன்றி, நன்றி. அதே போன்று எங்களது நமது யூடியூப் திரும்பிப்பார் யூடியூப் சேனல் சிவா அவர்கள் சார்பாகவும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
சேனல் மதிப்புக்குரிய.
நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.